இலங்கை இந்த வார்த்தையையும் தமிழர்களையும் பிரிக்க முடியாது. 2009க்கு பிறகு ஒரு பேரிழப்பு அப்படிங்கிறது இலங்கை நிலத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். மழை பெஞ்சது அப்படின்னா மக்கள் தண்ணியில் சிரமப்படுவாங்க, அவங்கள முகாம்களை அடைக்கலாம், மீட்பு படையினர் விரைந்து வந்து அவங்கள காப்பாற்றுவாங்கங்கிறதுலாம் ஒரு கதை. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, கொத்து கொத்தாக மண் சரிவு ஏன் ஏற்படுது இலங்கையில்? இதில் பிணங்கள் வந்து பூமிக்கு அடியில் புதஞ்சு போன காட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கு. இது ரொம்ப ரொம்ப கோரமான காட்சிகள். இலங்கையினுடைய நிலம் அப்படிங்கிறது அவ்வளவு வீக்கானதா? என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இலங்கையில்? குறிப்பாக விலங்குகளும் அங்கே எப்படி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தொடர்பான காட்சிகள். ஜூவை திறந்து விட வேண்டிதானே அப்படிங்கிற அளவிற்கு கோரமான காட்சிகள் ஏகப்பட்ட விலங்குகள் சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அது தொடர்பான மீட்பு படையினரும் அவங்கள மீட்கக்கூடிய காட்சிகளும் அரங்கேறி இருக்கு. இதைத்தான் நான் வரிசையாக வீடியோ காட்சிகளாகவே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasad signature. Prasad signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்கிறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333 9444935924 prasadsignature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. கைதிகளுடைய இடமாற்றத்தில் இருந்து இந்த செய்தியை தொடங்கணும்னு நினைக்கிறேன். சிறைக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கைதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை செய்யப்படுவார்களா அப்படின்னு பார்த்தா, அந்த கைதிகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்கள அப்புறப்படுத்துகிறாங்க. சிறை முழுவதுமே 7 அடிக்கு தண்ணி போயிடுச்சு. 7 அடிக்கு மேலே தண்ணி போயிடுச்சு அப்படின்னா அந்த சிறைக்குள்ளே மனிதர்களை இருக்க வைக்க முடியாது, கிட்டத்தட்ட அவன் டெத் ஆயிடுவான். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய சிறைகளை வந்து கைதிகளை அப்புறப்படுத்தி வெளியில் கூட்டு போகக்கூடிய காட்சிகள் இடம்பெறுது. ஒன்று.
අම්මට සිරි.
ආ අරහෙට යනවා දැන් ඈ.
ආ ගෙට යනවා.
ඉවරයි බං.
අල්ල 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 අල්ල.
ආ අර යනවා දැන් මේ තත් ගහන.
நிலச்சரிவில் சிக்கி இதுவரைக்கும் 160 பேர் பலியாயிருக்காங்க. நான் சொல்கிறது நிலச்சரிவில் மட்டுமே. காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1000க்கும் மேலே அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. இலங்கையினுடைய புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரசிடென்ட் திசைநாயகா அவர்கள் இதை அவசர கால பிரகடனமாக அறிவிச்சிருக்காங்க. பேரிழப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. 8,000 கோடி ரூபாய் இந்திய மதிப்பீட்டில் நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசு பெரிய அளவில் உதவி செய்யுது. எங்கே பாதிப்பு அப்படின்னு கேட்டால் திரிகோணமலை, வவுனியா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில். அப்போ தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் பாதிப்பு இருக்கான்னு கேட்டால் தமிழர்கள் இன்னைக்கு இலங்கை முழுவதுமே தான் இருக்கக்கூடிய காட்சிகள் அரங்கேறுது. இது எல்லாருக்குமான பாதிப்பு தான். சிங்களர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள் முகம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக மனிதர்கள் அங்கே எப்படி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்கங்கிற ஒரே கண்ணோட்டத்தோட மட்டும்தான் இந்த நேரத்தில் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆப்ரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிற பேரில் இந்திய அரசு அவங்களுக்கு நிதி உதவியும் கொடுத்து வருது. நிவாரணப் பொருட்களும் அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ளைட்டு ப்ளஸ்ஸு அதோடு சேர்த்து ஹெலிகாப்டர் உதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. கடற்படை விமானமாக இருக்கக்கூடிய 2 விமானங்கள் விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் அனுப்பப்பட்டிருக்கு. INS Vikrant, INS இந்த உதயகிரிங்கிற கப்பல். இந்த 1,34,000 சதுரடி பரப்பளவில் கிட்டத்தட்ட 1700 பேர் ஒரே ஷிஃப்டில் அங்கிருந்து இங்கே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் இது இலங்கை அரசு அங்கிருந்து ராமேஸ்வரத்துக்கு அந்த மக்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு உருவாக்கி தருவாங்களா அப்படின்னு கேட்டால் செய்ய மாட்டாங்க. செத்தாலும் அங்கேயே சாகுடா அப்படின்னு தான் அவங்களோட பாலிசி. எது எப்படியோ நம்ம அங்கே போய் என்ன உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறத தான் இந்திய அரசு யோசிக்கிறாங்க. INS உதயகிரியில் ரேடாரில் சிக்காத அளவிற்கு அந்த பயணத்தை மேற்கொள்ளலாங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த 2 கப்பல் மூலியமாகவும் 21 டன் அளவிற்கு இந்த மக்களுக்கு தேவையான உதவி பொருட்கள்லாம் போய் சேர்ந்துருக்கு இந்தியாவிலிருந்து அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. 300 தமிழர்கள் கொழும்புல மாட்டிட்டு தவிக்கிறாங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையினுடைய கொழும்புவுக்கு நோக்கி போயிருக்காங்க. கொழும்புல போய் இறங்குனதுக்கு பிறகு அவங்களுக்கு அக்சஸ் இல்லை. விமானம் அதற்கு மேலே வந்து நம்மளால் வந்து அக்சஸ் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய வீடுகளுக்கு எப்படி போக முடியும்? ஸோ அந்த இடத்துல சிக்கி தவிக்கக்கூடிய காட்சிகள் அரங்கேறுது. அவங்கள இந்த பக்கம் கூட்டு வருவதற்கான வாய்ப்பை வந்து இந்திய அரசு ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் இங்கே பாஸ்போர்ட், விசா உள்ளிட்ட பிரச்சனைகள் இருக்குது. திருப்பி அவங்கள கொண்டு போய் விடுறதுல ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. இலங்கை கவர்மெண்ட்டோடையும் இது ரிலேட்டடாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எம்பசிலேருந்து கிடைக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் 300 தமிழர்களுக்கு மேலே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கொழும்புல அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ரெண்டாவது, இந்த புயல், இந்த ditwah அப்படிங்கிற புயல் நகரக்கூடிய வேகம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. 2 நாட்கள் பெய்த மழை, இல்லை 4 நாட்கள் தொடர்ச்சியாக பெய்த மழை, 2 நாட்கள் பெய்த கடின மழை, இதன் காரணமாக இலங்கையில் வந்து ஏகப்பட்ட இடங்கள் தண்ணியாக போயிடுச்சு. ஆனால் கடல் பகுதியில் தான் அதிகமான அளவில் மழை அளவு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இலங்கையில் நிலத்திலிருந்து 7 அடிக்கு தான் தண்ணி நிற்கிது அப்படிங்கிறது தான் கிடச்சிருக்கக்கூடிய ஷாக்கான ரிப்போர்ட்.
மக்கள் அங்கே எதில் தெரியுமா பயணப்படுறாங்க? அதிகமான அளவில் இந்த லாரியினுடைய டியூப் இருக்குல்ல, அதில் தான் வந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா போதுமான அளவு படகு வசதிங்கிறது அங்கே இல்லை அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ லாரியினுடைய டியூப்பு, பழைய டியூப் இருக்குல்ல, அதில் காத்தடிச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துக்கிட்டே தண்ணியில் வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய காட்சிகள் அரங்கேறுது. இது ஒன்று. 8 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. இதில் 4 லட்சம் பேர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை டோட்டலாக இழந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல். முழுவதுமாக இதை சீரமைப்பதற்கான பணிகள் அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையாக முடியாது, ஓராண்டு காலமாவது ஆகும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவிற்கு மக்களுடைய வீடுகள்லாம் டோட்டலாக வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. நிலச்சரிவுலையும் நிறையா வீடுகளை இழந்துட்டாங்க மக்கள். குறைந்தபட்சம் 4 லட்சம் பேருடைய வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டிருக்கு. 8 லட்சம் பேர் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 25 மாவட்டங்களில் 24 மாவட்டங்கள் டோட்டலாக ஸ்தம்பிச்சு போயிடுச்சுங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு.
කරන්න දෙයක් නෑ මං. කොහොම
මේ කාර් එක යන්න යන්න අර සයිඩ් කණ්ණාඩි වැදිලා තියෙන අර ගේට්ටුව බලපන්.
ආ ඔව්නේ.
අර යන්න අතන. මෙතන ඉන්න එපා නයින් මේ අර.
යන් යන්. මේ ගඟ මෙහෙටම එන්නේ. මේ මේක ගැලවෙන්න යන්නේ ඔයි.
මොකක්?
මේ වයර් එක.
ඒක අඩෝ ලයිට් පණුව නේ. මා.
பிணங்களை அப்புறப்படுத்த முடியாத ஒரு துர்பாக்கியமான நிலை அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொத்து கொத்தா மனித உடல்கள் வந்து கிடைக்கிது. அது 2009 தமிழர்கள் இறந்து போன எலும்புக்கூடுகளா அப்படின்னு நமக்கு தெரியலை. பட் இந்த பாடி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த எல்லாமே இலங்கையில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த உடல் வந்து அப்படியே தண்ணியில் அடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்குன்னு. இதை பார்க்குறதுக்கு தான் மக்கள் வந்து தண்ணியை ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா வேடிக்கை பார்க்குறங்கிற பேரில் நிறையா பேர் வந்து பாலத்துக்கு அடியில் இடிஞ்சு உலகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பாலத்துக்கு அடியில் நின்று நிறையா பேர் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாலம் அடிச்சுட்டு போக போகுது அப்படின்னா அதை பார்க்குறதுக்காக இருக்காங்க. ரோடு வந்து உடைய போகுது அப்படின்னா தண்ணி வந்து ரோடு அடிச்சுட்டு போக போகுது, அந்த ரோடு டோட்டலாக வந்து டெஸ்ட்ராய் ஆக போகுது அப்படின்னா அதை பார்க்குறதுக்கு மக்கள் இருந்து நிறையா பேர் அதுலேயும் அடிச்சுட்டு போகிறாங்க. இப்படி வந்து கொஞ்சம் கூட வந்து புத்திசாலித்தனமாக அவங்க செயல்பட்டிருந்தாங்க அப்படின்னா நிறையா உயிர்களை தவிர்த்திருக்கலாம். பட் விழிப்புணர்வுங்கிறது இலங்கையில் இருக்கக்கூடிய அரசு அந்த மக்களுக்கு இந்த புயல் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த தவறிட்டாங்கங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய உண்மை. ஏன்னா தமிழ்நாட்டில் 1,23,00,000 பேருக்கு அவேர்னஸ் மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்கு. அங்கங்கே நிவாரணப் பொருட்கள்லாம் போய் சேர்ந்துடுச்சு, முகாம்களும் ரெடியாக இருக்குது. பட் srilankaவில் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இந்த மழைக்கு முன்னதாக செய்யலைங்கிறது தான் குறைபாடு. குறிப்பாக வந்து நீங்கள் விலங்குகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் ரொம்ப உண்மையிலேயே யானை ஒன்று நாய்க்குட்டியை காப்பாற்றக்கூடிய காட்சிகள், 2 யானை வந்து தண்ணியிலே அடிச்சுட்டு போயிடுச்சு, அதை வந்து இலங்கையினுடைய நேவி வந்து போய் மீட்கக்கூடிய காட்சிகள், இது எல்லாமே அரங்கேறிச்சு. அதற்கு அது தொடர்பான வீடியோக்கள் நம்ம பதிவு செஞ்சுருந்தோம். அந்த வீடியோக்கள் நல்லபடியாக வந்து நிறையா மக்கள் பார்த்துருக்காங்க. இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நமக்கு முன்னாடியே கிடச்சதுனால மக்களுக்கு சொல்ல முடியுது. தொடர்ச்சியாக PRASATH SIGNATURE பாருங்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்களை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய சிங்களர்களுக்காகவும் நாங்கள் குரல் கொடுப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற அடிப்படையில் இங்கிருந்து போகக்கூடிய நிதி உதவியை தாண்டி தொடர்ச்சியாக இலங்கை மக்களுக்கு உதவுவதற்குரிய நல்ல எண்ணங்கள் நிறையா பேர் இருக்காங்க வெளிநாடுகளில். அவங்க நிச்சயமாக இந்த ஆஃப்டர் ஃப்ளட்டுக்கு பிறகு இலங்கையை மறுபடியும் ஒரு பழைய மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இலங்கையை விட்டு இந்த புயல் ditwah புயல் கடந்து இப்போ வேதாரண்யத்தை தாண்டி தமிழ்நாட்டினுடைய வட மாவட்டங்களை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சென்னை ஆந்திராவை நோக்கி அது வலுவிழந்து தான் போக போகுதுங்கிற செய்தி வெளியாக இருக்குது. டோட்டலாக வந்து நேற்றைய தினம் 380 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ditwah புயல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மணிக்கு 5 கிலோமீட்டர் நகர்ந்து சண்டே ஈவினிங் 6 o'clock சென்னையை கடந்து அதற்கு பிறகு ஆந்திராவை நோக்கி வலுவிழந்தே போகுங்கிறாங்க. தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. பட் ராமேஸ்வரத்தில் பெரிய பாதிப்பு இருக்குது, தனுஷ்கோடியில் பாதிப்பு இருக்குது, மக்கள் வீடுகளை இழந்திருக்காங்கங்கிற அந்த தகவலையும் சொல்லி கடைசியாக மனிதர்களை இன்னொரு மனிதன் நேசிக்கணும், இயற்கை அதை விட பெருசு. srilankaவில் இன்றைக்கி srilankaன்னு பேர் மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் இலங்கையை ஆண்ட ராவணன் காலத்தில் இருந்து தமிழர்கள் அங்கே இருக்காங்க. இடையில வந்து குடியேற்றம் அப்படிங்கிறது சிங்களர்கள் வந்து அங்கே இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ எல்லாருமே அண்ணன் தம்பியாக மாறிட்டோம். ஸோ உறவுக்கு கை கொடுத்து உரிமைக்கு குரல் கொடுப்போங்கிறது தான் நம்முடைய பாலிசி. அந்த அடிப்படையில் நல்லதாக ஒரு மக்களாக அங்கே எல்லாரும் இணைந்து வாழணும். இயற்கை நம்ம எல்லாத்த விட பெருசு, அதை தான் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கு. கவனமாக இருங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள், ஒருத்தவங்க உங்கள்கிட்ட 2 பண்ணு இருந்துச்சுன்னா ஒரு பண்ணை நீங்கள் சாப்பிட்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுங்க. சரியா? நன்றி. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Prasad Signature Media Broadcasting Private Limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம்.
மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, PRASATHSignature@gmail.com. உங்களுடைய தொழில் சம்பந்தமான விளம்பரங்களை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்களுக்கான அருமையான வாய்ப்பு.